இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மீனராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் மாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுக்கு தெரியும், உங்களுடைய மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். இதை எப்பயுமே நீங்கள் மறந்துடாதீங்க. உங்கள் ராசி அதிபதி தான் உங்களை இயக்கக்கூடியவர். அப்படி பார்க்குற போது உங்கள் ராசிநாதன் குரு கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார். அதை பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிக்கிறார். மூன்றாம் இடம் அப்படின்னாலே தெய்வத்தினுடைய அனுகூலம் உங்களுக்கு இயற்கையாக இந்த மாதம் இருக்குன்னா, உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனைக்கு தீர்வு தெரியல, அல்லது உங்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பங்கள் இருக்கு, அந்த மனக்குழப்பத்திலிருந்து ஒரு தெளிவான முடிவுக்கு நம்ம வர முடியல, தெளிவான ஒரு சூழ்நிலையில் நம்ம இல்லை, எப்பையெல்லாம் நமக்கு பிரச்சனைகள் போராட்டங்கள் இருக்கோ அதிலிருந்துலாம் விடுபடுவதற்கு வெளியேறுவதற்கு இறைவன் யாரையாவது அனுப்புவார். அது இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஆக லைஃப்பில் நீங்கள் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிற உணரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த உணரக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கவே அதிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனாலும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல உங்கள் ராசிநாதன் இருக்கிறது, ஏதோ ஒரு ரூபத்தில் இறைவன் உங்களுக்கு அனுகூலம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த மாதத்தில் உங்களோட ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பொருளாதாரம் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனாலும் உங்களுடைய கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார், சூரியன் இருக்கார், பதினஞ்சாம் தேதி வரைக்கும் புதனும் இருக்கார். இதெல்லாமே உங்களுக்கு வருமானத்தை கொடுத்தாலும் தேவையற்ற செலவுகளையும் கொடுக்கும். அதனால உங்களுக்கு ஏதாவது வசதி இருந்ததுன்னா எதிலையாவது முதலீடு பண்ணுங்க. இந்த முதலீடு உங்களுக்கு தேவையற்ற செலவினங்களையும் விரயங்களையும் நஷ்டங்களையும் குறைக்கும். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் வெளியூரில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்க, வெளிமாநிலத்தில் இருக்கீங்களோ உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருந்தால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா சனி பகவான் அடுத்த மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய ராசிக்கே வருவார். இது வரைக்கும் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். யாருக்கெல்லாம் பன்னிரெண்டாம் இடம் வெளிநாட்டு தொடர்பு ரொம்ப நல்லது. அது மட்டுமல்ல, வெளிநாட்டில் நான் வந்து ஹையர் ஸ்டடி பண்ணுறேன், ஹையர் எஜுகேஷன் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அது மட்டுமல்ல, நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ஏற்றம் உண்டு. ஆல்ரெடி நான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க நீங்கள் கண்டிப்பாக டெஃபினட்டாக பாஸ் பண்ணுவீங்க. குறிப்பாக மீனராசியில் பிறந்த நீங்கள், நான் பிஆருக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு பிஆர் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு.
அது மட்டும் இல்லை, நான் கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, அது என்னன்னே தெரியல அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அது வருவதற்கோ கிடைப்பதற்கோ ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய ரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால செலவுகளை கொஞ்சம் இந்த மாதம் நீங்கள் கொஞ்சம் தாராளமாக பண்ணுங்க, சுருக்க வேண்டாம். அது நீங்கள் எதுக்காக செலவு பண்ணணுமோ அதுக்காக செலவு பண்ணுங்க, இது ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் புதிய முயற்சிகள் எதுவும் பெரிய லெவலில் வேண்டாம். ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்குரியவர் சுக்கிர பகவான், அவர் எட்டாம் அதிபதியாகி உங்கள் ராசியோட தொடர்பு. அப்படி இருந்தாலே ஒரு பக்கம் உங்களோட முயற்சிகள் அத்தனையுமே சக்ஸஸ் ஆகிற மாதிரி தோற்றம், அதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு. ஒரு பக்கம் உங்களுக்கு இயற்கையிலே தெய்வ அனுகூலம் இருந்தால் கூட அது இருக்குங்கிறதுக்காக நீங்கள் தேவையற்ற விஷயங்கள்ல இறங்கி ஃபெயிலியர் ஆகக்கூடாது. அதுக்காக தான் இந்த விஷயங்களை சொல்கிறதுக்கு காரணம். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகளில் சின்ன சின்ன தடைகள் இருக்கலாம், ஆனாலும் இறுதியான வெற்றி உங்களுக்கு தான். ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி இந்த ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை, அல்லது நல்ல விலைக்கு போகலை, எதிர்பார்த்த லாபத்தை கொடுக்கல அப்படின்னு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. நடப்பது அத்தனையுமே உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மைக்கே நினைங்க. இந்த மாதத்தில் நீங்கள் வந்து எதிர்பார்த்த செய்திகள் ஒரு சின்ன சின்ன தடை இருக்குங்கிறதுக்காக பெருசாக ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் தேவையற்ற மனக்குழப்பங்கள், சிந்தனைகளை அவாய்ட் பண்ணுங்க. இதுவே நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்குது. இந்த மாதத்தில் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் இதில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். குறிப்பாக உங்களுடைய எட்டாம் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறதுனால நீங்கள் இந்த மாதம் போக்குவரத்து, வெஹிக்கிள்ஸு, வண்டி வாகனங்கள் இதெல்லாம் எச்சரிக்கையாக போங்க. குறிப்பாக அது மட்டும் இல்லை, எலிவேட்டர்ஸ், எஸ்கலேட்டர்லையும் கவனமாக போயிட்டு வாங்க. இவ்வளவு விஷயங்கள் நம்ம சொல்கிறதுக்கு காரணம் கிரகநிலைகள். ஒரு பக்கம் உங்களுக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் அவருடைய லக்னத்தில் இருக்கார். அது மட்டுமல்ல, இன்னொரு பக்கம் இறை அருள், ரெண்டுமே உங்களுக்கு கலந்துருக்கு. ரொம்ப நாளாக நீங்கள் ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கணுங்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் வாங்குங்க. அதுலேயும் டாக்குமெண்ட்லாம் ஏதாவது கிளியராக இருக்கான்னு பாருங்கள். புரோக்கரேஜ் விஷயத்தில் கவனமாக இருங்க. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது, உங்களுக்கு அதுக்கு தகுந்த லாபம் உங்களுக்கு உண்டு. நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகள் இருந்தாலும் உங்களுக்கு ஏற்ற முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு. கல்வியை பொறுத்த வரைக்கும் இந்த எக்ஸாமினேஷன் டைம் உங்களுடைய எஜுகேஷனில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இல்லைன்னா எக்ஸாமினேஷனில் எக்ஸாம் ஹாலில் உடனே மறக்க வேண்டிய சூழ்நிலைகள் நிறைய உண்டு. ரியலை விட எஃபர்ட் எடுத்து படிங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். வேலை இருக்குது, வேலை இல்லைங்கிற சூழ்நிலை யாருக்குமே இல்லை. ஏன்னா உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் அத்தனையும் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்ப்பாங்க. பட் அதே சமயத்தில் உங்களுடைய வேலை வேறு நீங்கள் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும். ஸோ நான் வேலையில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணேன், எனக்கு இது வரைக்கும் ரெக்கக்னைஸ் இல்லைங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ரெக்கக்னைஸ் இருக்குது. வேலையில் எனக்கு இது வரைக்கும் ப்ரொமோஷன் இல்லை, இன்க்ரிமெண்ட் இல்லை, இன்சென்டிவ் இல்லை, போனஸ் வரல, அரியர்ஸ் வரல, இப்படி வரலைங்கிற மேட்ரு அத்தனை பேருக்கும் இந்த மாதம் உங்களுக்கான அங்கீகாரம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. நீங்கள் எங்கே சர்வீஸ் பண்ணாலும் சரி, எங்கே ஒர்க் பண்ணாலும் சரி, நீங்கள் ஒரு ப்ரைவேட் கன்சர்னில் இருக்கலாம், கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், நல்லதொரு எம்என்சியில் இருக்கலாம், ரெப்யூட்டட் கன்சர்னில் இருக்கலாம், எதில் வேணாலும் இருங்க. உங்களுடைய ஜாபில் ப்ரொஃபஷன் பரவாயில்ல, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு அதை நீங்கள் ஐடியில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒருவேளை நீங்கள் வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் உங்களுக்கு பெட்டர் ஜாப் இருக்குது. எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, வயசாயிடுச்சு, வேலை கிடைக்குமா தெரியல அப்படிங்கிறவங்க தான் கண்டிப்பாக வேலைக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. ஆக வேலையில் எவ்வளோக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லதொரு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களுடைய ஃபீல்டில் நீங்கள் அடைவீங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் இந்த மாதத்தில் ரொம்ப அவசரம் இருக்குது, அவசியம் இருந்தாலும் லோன் வாங்குறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி ஏற்கனவே லோன் இருக்கிறவங்க அவங்களுடைய ஹெல்த் விஷயத்தில் கவனமாக இருங்க, இது ரொம்ப முக்கியம். உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்லா டாக்டரை கவனித்து பார்க்கணும். ஏன்னா உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் சனி இருக்கிறது. யாருக்கெல்லாம் அடிவயிற்று பிரச்சனைகள், கார்டியாக் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், குறிப்பாக சளி தொல்லைகள் இருக்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம். இந்த மாதம் எனக்கு வழக்கு இருக்குது அப்படிங்கிறவங்க வழக்கில் ஜெயிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே சமயத்தில் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் நீங்கள் எழுதிருந்தீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குது இந்த மாதம் அப்படின்னு பார்த்தா பதினஞ்சாந்தேதிக்கு அப்புறம் பிஸ்னஸ் பரவாயில்ல. பதினஞ்சாந்தேதி வரைக்கும் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் இருக்க ஒழிய பெரிய ரிட்டர்ன்ஸ் உங்களுடைய பிஸ்னஸில் இல்லை. இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் திருமணத்திற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அதே மீனராசியில் பிறந்த உங்களுக்கு பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நான் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் அந்த பிஸ்னஸ் பரவாயில்ல. ஒருவேளை நான் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. நான் ரெண்டு மூணு யூனிட் வச்சுருக்கேன், ரெண்டு மூணு பிஸ்னஸ் பண்ணுறேன், ரெண்டு மூணு இடத்துல எனக்கு யூனிட் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு, பிரான்ச்சஸ் இருக்குங்கிறவங்களுக்கு பரவாயில்ல. இரண்டாவது திருமணத்துக்கு யாரெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ பண்ணுங்க. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். இதெல்லாமே உங்களுக்கு நன்மையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் தான் இந்த மாதத்தில் உண்டு.
ஒரு நீண்ட தூர ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, அது ட்ரேடிங் பண்ணலாமா, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணலாமா, மியூச்சுவல் ஃபண்டில் இறங்கலாமா, அல்லது எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனும் எனக்கு ஃபேவரபுளாக இந்த மாதம் இருக்குமானா பொறுமை, நிதானம். ஸோ இந்த மாதத்தில் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்க கவனமாக இருங்க. கலைத்துறையில் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. புகழ் அந்தஸ்து கிடைக்கும். நீங்கள் நியூ அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணலைனாலும் வருமானங்கள் உங்களுக்கு உண்டு. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க கவனமாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை கும்பிடுங்க. சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். குறிப்பாக பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானையும் நரசிம்மரையும் நல்லா வழிபாடு பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையிலும் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.